ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, நம்ம இன்றைக்கி மிளா குழம்பு பண்ணுறது எப்படின்னு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இது நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க, அப்படி ஒரு டேஸ்டியாக இருக்கும். இது வந்து நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. டேஸ்ட் ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா விடவே மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு நம்ம வந்து ஒரு பெரிய சைஸு புளி வந்து எடுத்து தண்ணியில் போட்டு ஃபஸ்ட்டு ஊற விடணும். ஓகேவா? உங்களுக்கு உடனே ஊறணும்னா தண்ணியை வந்து கொஞ்சம் சூடு பண்ணி கொஞ்சம் வெது வெது தண்ணியில் போடுங்க, சீக்கிரமாக ஊறிடும். ஓகேவா? இது வந்து சைடில் வந்து ஊறட்டும். இதுக்கு வந்து இப்போ வந்து நம்ம வந்து முக்கியமான பொருள் வந்து மிளா குழம்புக்கு முக்கியமான தேவைகள் என்னென்னங்கிற சொல்கிறேன் வாங்க. இதுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது என்னென்னா வெங்காயம் தான். 2 பெரிய வெங்காயம், ஒரு 100 உள்ளி எடுத்துக்கோங்க. ஓகேவா? இதை நல்லா ஃபஸ்ட்டு நம்ம இதை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி இதை நல்லா வந்து இப்போ வந்து உரித்து நல்லா வந்து கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கணும். இதுக்கு வந்து ரொம்ப கம்மியான பொருள் தான் இதுக்கு தேவை. இப்போ பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தாளிக்க போயிடலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்லெண்ணெய் கொஞ்சம் நிறையவே ஊற்றிக்கோங்க. ஓகேவா? ஊற்றிட்டு இது வெங்காயம் ஃபுல்லாகவே நல்லா வதங்கணும். அதுக்கு அது தான் ரொம்ப ஸ்பெஷல். இதுக்கு வந்து ரொம்ப கம்மியான பொருள் தான். வெங்காயம், 3 மிளகாய், ஒரு 3-4 பல் பூண்டு, கறிவேப்பிலை, அவ்வளோதான். இப்போ கடுகு உளுந்து போட்டு தாளிச்சுக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. ஓகேவா? அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டு இப்போ வந்து எல்லா வெங்காயமும் எடுத்து போட்டு நல்லா வதக்கணும், நல்லா ஃப்ரை பண்ணணும். உங்களுக்கு எந்த அளவு முடியுமோ அந்த அளவு ஃப்ரை பண்ணுங்கள். ஓகேவா? எண்ணெய் கொஞ்சம் பத்தட்டாலும் திரும்ப ஊற்றிக்கோங்க. எந்த அளவு உங்களுக்கு ஃப்ரை பண்ண முடியுமோ அந்த அளவு ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம வந்து இந்த புளியை கரைச்சி ஊற்றணும், அவ்வளோதான். அப்புறம் நம்ம குழம்பு முடிஞ்சிரும். ஆனால் இது வந்து கரெக்டாக பாருங்கள், இந்த மெத்தடு கரெக்டாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து இது கரெக்டாக வரும். அப்புறம் வந்து இந்த டேஸ்ட்டுமே அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக கிடைக்கும். ஓகேவா? இப்போ வந்து இது நல்லா வதங்கணும், நல்லா வதங்க வச்சுருங்க. இதுக்கு வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வரணும். கருவேப்பிலை போட்டுக்கோங்க இப்போது. அப்புறம் 3 வந்து பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. எனக்கு வந்து கொஞ்சம் பழுத்துட்டு நீங்கள் பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. 3 பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. க்ரீன் சில்லி நல்லா வதக்கணும். ஒரு 3-4 பல் பூண்டு போட்டுக்கோங்க. பூண்டு வந்து சும்மா தான், நான் வந்து ஒரு ஆப்ஷன் தான், சும்மா போட்டுக்கோங்க. அப்புறம் பெருங்காய பொடி போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் பெருங்காய பொடி போட்டுக்கோங்க. நல்லா வதக்கணும். உங்களுக்கு முடிஞ்ச அளவு வந்து வெங்காயத்தை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி நல்லா வதக்கிடணும். ஓகேவா? இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் வந்து உப்பு போட்டு இன்னும் கொஞ்சம் வதக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் தேவைப்படுச்சுன்னா கொஞ்சம் ஊற்றிக்கலாம், பிரச்சனை இல்லை. நல்லா வதக்கிடணும், முடிஞ்ச அளவு நல்லா வதக்கிடணும். அங்கே பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு நல்லா வதக்கிட்டேன். இப்போ வந்து நல்லா வதக்கின பிறகு இப்போ ஒரு ஸ்பூன் வந்து நம்ம வத்தப்பொடி போட்டுக்கலாம். ஓகேவா?
நீங்கள் காஷ்மீர் சில்லி பவுடர் இருந்தாலும் போட்டுக்கோங்க, எதுனாலும் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதை நல்லா வதக்கி விட்டுட்டு அப்புறம் நம்ம வந்து அடுத்து வந்து புளி தண்ணி நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல, ரெடியாக கரைச்சி வச்சுருக்கணும் புளி தண்ணி. அதை வந்து இதுக்கு அடுத்து ஊற்றணும். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. என்னால் முடிஞ்ச அளவு வதக்கியிருக்கேன். நீங்களும் உங்களால் முடிஞ்ச அளவு நல்லா அந்த மாதிரி வதக்கிடுங்க. ஓகேவா? இப்போ வந்து நம்ம வந்து புளி தண்ணி ஊற்றிடலாம். நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணி ஊற்றிடலாம். நல்லா வந்து ஊற்றி எல்லா புளி தண்ணியும் நல்லா கரைச்சி நல்லா ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் வந்து இதை வந்து நம்ம வந்து குக்கரில் வச்சுட்டு ஒரு விசில் வந்து ஆனில் வச்சுட்டு அப்புறம் சிம்மில் வந்து ஒரு 3 விசில் வைங்க. சிம்மில் 3 விசில் வைங்க. நல்லா அப்போ தான் வேகும். நல்லா வெந்துடணும், சூப்பராக வெந்துடணும். சரியாக வேகிட்டால் கூட கூட ஒரு விசில் வச்சுக்கோங்க. நல்லா வெந்து எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு மிளா குழம்பு ரெடி. சூப்பராக. இப்போ பாருங்கள், இன்னும் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ பாருங்கள், தேவையான அளவு புளி தண்ணி எல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம குக்கரில் போட்டு உப்பு டேஸ்ட்டெல்லாம் பார்த்துக்கோங்க. உப்பு, புளி, உரப்பு எல்லாம் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இப்போ குக்கரில் வந்து மூடி வச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ நல்லா வந்து ஒரு விசில் ஆன், ஒரு 4 விசில் வந்து சிம்மில் வச்சுக்கணும். நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 3 விசில் தான் சிம்மில் வச்சேன். அது கொஞ்சம் வேகலைன்னு உடனே திரும்ப ஒரு விசில் வச்சு 4 விசில் வச்சேன். அதனால தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டே 4 விசில்னு சொல்லிட்டேன். ஒரு விசில் ஆனில் வச்சு 4 விசில் சிம்மில் வச்சுக்கோங்க, கரெக்டாக வரும். நல்லா வந்து மசிச்சு விட்டுருங்க. அப்புறம் நல்லா வந்து வெந்து நல்லா மசிச்சு விட்டுருங்க. ஓகேவா? இது வந்து இட்லி, தோசை, ரைஸு எல்லாத்துக்குமே டேஸ்டியாக இருக்கும். சாதத்துக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். சைட் டிஷ் வந்து நல்லா அப்பளம், எக்கு அந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம். அப்புறம் வந்து இது வந்து இட்லி தோசைக்குமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், பயங்கர டேஸ்டியாக இருக்கும். இது வந்து நான் ஒரு விசில் வந்து திரும்பியும் ஒரு விசில் வச்சு எடுத்தேன். அப்போ தான் நல்லா வந்து வேகட்டும்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ நல்லா வெந்துட்டு இதை நல்லா கரண்டியை வச்சு நல்லா இது பண்ணி விட்டு நல்லா இது பண்ணி இங்கே பாருங்கள் என்ன அழகாக வெந்துட்டுன்னு பாருங்கள். சூப்பராக வந்து கலரை பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வந்து பண்ணி நீங்களும் உங்கள் வீட்டுக்கு எல்லாருக்கும் பண்ணி கொடுங்க. இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு நீங்கள் வந்து எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க, சாப்பிட்டும் பார்த்துருக்க மாட்டீங்க, டேஸ்ட்டும் பார்த்துருக்க மாட்டீங்க. இது வந்து ரொம்ப அற்புதமாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வெங்காயமும் நமக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியானது தான். அதனால் வந்து இது மாதிரி பண்ணி நீங்களும் சாப்பிடுங்க. உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் கொடுங்க. உங்களை எல்லோரும் பாராட்டுவாங்க. இது ஒரு வந்து ஒரு அற்புதமான ஒரு சூப்பரான குழம்பு. Keep supporting friends. Thanks for வாட்சிங். தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னுடைய குக்கிங் வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? Thanks for வாட்சிங். Keep supporting. Take care. Bye. மீண்டும் அடுத்த லைவில் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். இங்கே பாருங்கள், லஞ்சுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள் குழம்பு. இது வந்து லஞ்சுக்கு வந்து நான் வந்து இந்த